சில பேர் நோயாளி ஆகும். நல்லா சாப்பிட வயிற்று மத்தியானம் போடுற, காலையில் 4-5 புரோட்டா அடிச்சுப்பான். அடித்தா வயிற்று நிறைய இருக்கும், மத்தியானம் நல்லா உள்ளே போடுவான். என்ன காரணம் கேட்டான், என்னால் முடியலன்னா. நீ செய்த பாவம்டா அது, நீ செய்த பாவம். காலையில் 4 புரோட்டா தின்னா வயிற்று அப்படியே இருக்கும், மறுபடியும் உணவு சாப்பிடுவான். காலையில் மீன் சாப்பிட்டுருப்பான், கோழி மாமி சாப்பிட்டுருப்பான், மத்தியானமும் மீன் சாப்பிடுவான். அடே பாவி கொடுமடா, காலையில் உணவு அசைவ உணவு சாப்பிட்ருக்க, அது ஜீரணாக வயிற்றுல இருக்கும், மறுபடியும் அசைவ உணவு சாப்பிட்ற, நரகத்துக்கு போக போகிறேன்னா, நரகத்துக்கு போகிறேன்னா நோயாளியாக போகிறான் அவன். பழைய உணவு வயிற்றுல இருக்கும், புலால் உணவு சட்னி ஜீரணமாகாது. பழைய உணவு வயிற்று இருக்கும்போது மறுபடியும் புலால் உண்ணுவான். கொழுப்பு உடம்பு பூரா கொழுப்பு மண்டிக்கும், மலச்சிக்கல் வரப்போகுது, உடம்பு பூரா கெட்டு போக போகுது, இனிப்பு நீர் வரும், மலச்சிக்கல் வரும், ரத்த கொதிப்பு வரும், நோயாளி ஆக போகிறான்னா. ஏன் என் நோயாளி என்ன? பழைய உணவு வைத்திருக்கடா, விஷம் அது. அது புலால் உணவு விஷம். உள்ளே ஜீரணம் ஆகாத உணவு இருக்கும் போதே மறுபடியும் புலால் உணவு உண்ணுகின்றவர்கள் நிச்சயமாக சத்தியமாக நோய்வாய்ப்படுவார்கள். விடுபட முடியலையே ஐயா, ஏன் இந்த உணவு மேலே வெறி, என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, காலையில் சாப்பிட உணவு வைத்து இருக்குது, மறுபடியும் புலால் உணவு சாப்பிட ஆசைப்படுறேன். நீ நோய் சாப்பிட்டே பாவி ஆகணும்னா, நீ சாப்பிட்டே நோயாளி ஆகணும்னா, அப்போ என்ன செய்ய வேண்டும்? உணவின் அடிப்படையே தான் வாழ்க்கை. அது தெரியும் உங்களுக்கு, ஆசனுக்கு தெரியும். அளந்து சாப்பிட அறிந்து கொள்ள வேண்டும். எந்த உணவு சாப்பிடணும் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த உணவு சாப்பிட்டா ஜீரணம் ஆகணும்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு நீ உணர்த்த வேண்டும். நேர நேரத்துக்கு சாப்பிட வேண்டும். பசி எடுக்கும்போது சாப்பிட்டுடணும், அளந்து சாப்பிட வேண்டும். அதுக்கு நீ அறிவு தர வேண்டும். இப்படியெல்லாம் பேசிட்டே போறியா ஐயா, வேலைக்கு போகிறவங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு எடுத்து போவாங்கன்னா கேட்டுக்கிட்டே வந்தால் நடக்குது. எது கேட்கணும், கேட்டுக்கிட்டே வந்தால் அருள் செய்வாங்க. ஆகவே உணவின் அடிப்படையே தான் வாழ்க்கை. ஆகவே சைவ உணவாக இருக்க வேண்டும், அளந்து சாப்பிட வேண்டும். எது ஜீரணமாக இருந்து ஆராய்ந்து சாப்பிட வேண்டும். எந்த உணவு சாப்பிட வேண்டும், எந்த அளவு சாப்பிட வேண்டும், நன்றாக பசித்த பின் தான் சாப்பிட வேண்டுங்கிற அறிவு வந்தவன் நிச்சயம் உடம்பை காப்பாற்றிக் கொள்வான். சைவத்தை மேற்கொண்டவன் நிச்சயம் உடம்பை காப்பாற்றிக் கொள்வான். சைவ உணவு தான் உயர்ந்தது. அதுவும் ஜீரணமான பின் தான் சாப்பிட வேண்டியது, அதை விட உயர்ந்தது. எந்தெந்த உணவு சேர்க்க வேண்டும் தெரிந்து கொள்வது அதை விட உயர்ந்த அறிவு. ஆகவே ஒருவன் ஜென்மத்தை கடைத்தேற்றுவதற்கு